கன்னியாகுமரி அருகே ஏமாற்றி விவாகரத்து பெற்ற கணவன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பெண் ஆட்சியர் அலுவலகத்தில் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தக்கலை பகுதியைச் சேர்ந்த ரெனி என்பவருக்கும் நாகர்கோவிலைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருடன் திருமணம் நடந்து ஒரு குழந்தை உள்ளது. இதனிடையே ரெனி மற்றொரு குழந்தை தகாத முறையில் பிறந்ததாக கூறி அவரது கணவர் ரெனியின் கையெழுத்து இல்லாமலேயே விவாகரத்து பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் ரெனியின் குழந்தையை கணவர் அழைத்துச் சென்று மறைத்து வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதை அறிந்து அதிர்ச்சியடைந்த அவர் எங்கு சென்றும் நியாயம் கிடைக்காததால் ஆட்சியர் அலுவலக வாயிலில் தனது மற்றொரு பிள்ளையுடன் நின்றபடி அழுது கொண்டிருந்தார். தனக்கு நியாயம் கிடைக்காத நிலையில் உயிரை விடுவது தவிர வேறு வழியில்லை என கூறிய ரெனி போக்குவரத்து மிகுந்த சாலையில் திடீரென குதித்து தற்கொலைக்கு முயன்றார். அப்போது அவரை அங்கிருந்த போலீசார் பாதுகாப்பாக மீட்டு சமாதானப்படுத்தியுள்ளனர். மேலும் இவரைப் போலவே கணவனால் பாதிக்கப்பட்ட மற்றொரு இளம்பெண்ணும் ஆட்சியர் அலுவலக வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
29/12/2014 வந்து மேரேஜ் ஆகுது. நாங்கள் ரெண்டு பேரும் ஜெர்மனியில் இருந்தோம். குழந்தை ஜெர்மனியில் பிறக்கிறா. என்னோட ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் டிவோர்ஸ் எடுக்கிறாங்க. எனக்கும் தெரியாது, என் கையெழுத்தும் வாங்கல. எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குதுன்னு சொல்லி டிவோர்ஸ் வாங்கியிருந்தாங்க. நான் அதை செல்லாதுன்னு சொல்லி இவ்வளோ நாள் போராடி பார்த்துட்டேன். கடைசியாக ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் ஆட்டு நான் வந்து மார்ச் மாதம் வந்து குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கொடுத்துருந்தேன். அந்த கம்ப்ளைண்ட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு இந்தியன்கிற ஒரு அதிகாரம் கூட இல்லை. நாங்கள் இருக்கிறது இல்லாதது ஒன்று தான். அந்த குழந்தைய கண்டுபிடிச்சு தர்ற வரைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் ஆப்ஷன் இல்லை.
அதனால என்ன பண்ண போறீங்க?
உயிரோட இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தோணுது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.